நண்பர்களே, வாழ்க்கை பயணத்தில் நாம் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் எது தெரியுமா? வெளி உலகப் போட்டிகளோ பணப்பற்றாக்குறையோ அல்ல. நம் இரத்தமும் சதையுமான சொந்தங்களே நமக்கு எதிராக திரும்புவதுதான். சாணக்கியர் ஒரு முறை சொன்னார், காட்டுத்தீ மரங்களை எரிக்கும், ஆனால் மனக்கசப்பு ஒரு வம்சத்தையே அழிக்கும். யாரை நாம் உயிருக்கு மேலாக நேசிக்கிறோமோ, யாரிடம் நம் பலவீனங்களை சொல்லி பகிர்கிறோமோ, அவர்களே நமக்கு எதிராக மாறும்போது மனம் உடைந்து போகிறோம். ஆனால் இராஜதந்திரத்தின் தந்தை சாணக்கியர் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்துள்ளார். இன்று நாம் பார்க்கப் போவது உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் சதுரங்க வேட்டையை நீங்கள் எப்படி வெல்லப் போகிறீர்கள் என்பது பற்றித்தான். இது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குடும்பத்தில் இருக்கும் எதிரிகளை அடையாளம் காணும் பத்து வழிகளையும் அதற்கான தீர்வையும் பார்ப்போம். முதலாவது, வெற்றியை கண்டு பொறாமை கொள்பவர். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவரிடம் நீங்கள் ஒரு நல்ல செய்தியை சொல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நொடி அவர் முகத்தில் ஒரு கணம் தோன்றி மறையும் வாட்டம்தான் உங்கள் எச்சரிக்கை மணி. உண்மையான உறவு உங்கள் உயர்வில் மகிழும். ஆனால் எதிரியாக மாறிய உறவு, உனக்கு மட்டும் எப்படி இது கிடைத்தது என்ற எரிச்சலில் இருக்கும். இதற்கான தீர்வு அமைதி காத்தல். அவர்கள் உங்களை ஆத்திரமூட்ட காத்திருப்பார்கள். நீங்கள் கத்தினால் அவர்கள் பார் இவன் எவ்வளவு மோசமானவன் என்று உலகிற்கு நிரூபிப்பார்கள். மௌனமாக இருங்கள். உங்கள் மௌனம் அவர்களை பைத்தியமாக்கும். இரண்டாவது, உங்கள் தோல்வியை கண்டு உள்ளுக்குள் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படும் போது அவர்கள் வெளியில் ஆறுதல் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் கண்களில் ஒரு நிம்மதி தெரியும். இவன் ரொம்ப ஆடிக்கிட்டு இருந்தான், இப்போதான் சரியா வந்திருக்கு என்ற எண்ணம் அவர்கள் ஆழ்மனதில் ஓடும். இதற்கான தீர்வு சதியை அறிதல், ஆனால் ரகசியம் காத்தல். அவர்கள் என்ன திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்துவிட்டீர்கள் என்று அவர்களுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் முட்டாளாக இருப்பது போலவே நடியுங்கள். எதிரியை எப்போதும் குறைவாக மதிப்பிட விட வேண்டும். மூன்றாவது, உங்கள் பேச்சை திரித்து பிறரிடம் சொல்வது. நீங்கள் விளையாட்டாக சொல்லும் ஒரு விஷயத்தை மிக தீவிரமான குற்றச்சாட்டாக மாற்றி மற்ற குடும்ப உறுப்பினர்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். அவன் உன்னை பற்றி இப்படித்தான் தப்பா பேசினான் என்று மூட்டி விடுவதில் இவர்கள் கில்லாடிகள். இதற்கான தீர்வு தகவல் தொடர்பை குறைத்தல். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகள், லாபங்கள், திட்டங்கள் எதையும் அவர்களிடம் சொல்லாதீர்கள். தகவல் இல்லாத எதிரி பலமில்லாதவன். நான்காவது, சிறிய பிரச்சனையை பெரிய சண்டையாக்குவது. ஒரு சிறிய தட்டில் உப்பு குறைவாக இருப்பதை கூட பெரிய கௌரவ பிரச்சனையாக மாற்றி வீடே போர்க்களமாகும் வரை ஓயமாட்டார்கள். சமாதானத்தை அவர்கள் விரும்பவே மாட்டார்கள். இதற்கான தீர்வு நேரடி மோதலை தவிர்த்தல். எல்லா சண்டைகளிலும் நாம் குதிக்க வேண்டிய அவசியமில்லை. பலவீனமான நிலையில் இருக்கும்போது பின்வாங்குவது கோழைத்தனம் அல்ல, அது இராஜதந்திரம். ஐந்தாவது, தனிப்பட்ட விஷயங்களை வெளியே சொல்லுவது. நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் சொன்ன உங்கள் பலவீனங்களை ஒரு சண்டையின் போது ஆயுதமாக பயன்படுத்துவார்கள். அல்லது ஊர் முழுக்க தம்பட்டம் அடிப்பார்கள். இதற்கான தீர்வு சாட்சியங்களை சேகரித்தல். குடும்ப விஷயத்தில் ஆதாரம் எதற்கு என்று நினைக்காதீர்கள். பொய் வழக்குகள் அல்லது பழி சுமத்தப்படும் போது உங்கள் தரப்பு உண்மையை நிரூபிக்க ஆதாரங்கள் அவசியம். ஆறாவது, முன் சிரித்து பின்னால் சதி செய்பவர்கள். உங்கள் முன்னால் உங்களை புகழ்ந்து தள்ளிவிட்டு நீங்கள் இல்லாத இடத்தில் உங்களை குழி தோண்டி புதைக்க திட்டம் தீட்டுவார்கள். இவர்களை அடையாளம் காண்பது மிக கடினம். நாற்பது, இதற்கான தீர்வு மெதுவான வெளிப்படுத்துதல். அவர்களின் முகமூடியை நீங்களாக கிழிக்காதீர்கள். காலம் அதற்கான வாய்ப்பை தரும்போது மற்றவர்களே புரிந்து கொள்ளும்படி உண்மையை மெதுவாக கொண்டு வாருங்கள். ஏழாவது, எப்பொழுதும் ஒப்பீடு என் ஈர்ப்பு. உங்களை விட குறைவான தகுதி உடையவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு உங்களை ஒரு தோல்வியாளராக சித்தரிக்க முயற்சிப்பார்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையை சிதைப்பதற்கான ஒரு உளவியல் போர். இதற்கான தீர்வு இலக்கில் தீவிரம். உங்களை சிதைப்பதே அவர்களின் வேலை. ஆனால் நீங்கள் உங்கள் வளர்ச்சி, தொழில், முன்னேற்றம் ஆகியவற்றில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ஒரு பெரிய மரத்தை யாராலும் அசைக்க முடியாது. எட்டாவது, வதந்தி பரப்புவது. உங்களை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக பொய்களை பரப்புவார்கள். சமூகத்தில் உங்கள் நற்பெயரை கெடுப்பதே இவர்களின் முதல் நோக்கம். இதற்கான தீர்வு தூரம் வைப்பதே வெற்றி. சில காயங்களுக்கு மருந்து போட முடியாது, அதை வெட்டி எறிய வேண்டும். அது உறவாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்கள் நிம்மதியை பறிக்கிறார்கள் என்றால் விலகி இருப்பதே அறிவுடைமை. ஒன்பதாவது, உங்களை அவமதிப்பது. நேரடியாக திட்டமாட்டார்கள். ஆனால் கிண்டலாக பேசுவது, மற்றவர்கள் முன்னால் உங்களை மட்டம் தட்டுவது போன்ற செயல்கள் மூலம் உங்களை நோகடிப்பார்கள். இதற்கான தீர்வு பலவீனத்தை காட்டாதே. பாம்பு கடிக்காவிட்டாலும் சீரத் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் மென்மையானவர் என்று தெரிந்தால் உங்களை நசுக்க பார்ப்பார்கள். உங்கள் எல்லைகளை தெளிவாக வரையறுங்கள். பத்தாவது, குடும்பத்தினரை உங்களுக்கு எதிராக மாற்றுவது. உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களிடம் உங்களை பற்றி தப்பாக பேசி உங்களை தனிமைப்படுத்துவார்கள். இறுதியில் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ஒரு அகதியாக உணரச் செய்யப்படுவீர்கள். இதற்கான தீர்வு பொறாமையை எரிபொருளாக்கு. அவர்கள் உங்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள் என்றால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்களை விட உயர்ந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அந்த பொறாமையை கண்டு அஞ்சாமல் இன்னும் உயரே பறக்க அதை உந்து சக்தியாக பயன்படுத்துங்கள். நண்பர்களே, குடும்ப பகை என்பது ஒரு கசப்பான மருந்து போன்றது. அது உங்களுக்கு உலகை பற்றிய தெளிவை தரும். ஒரு மனிதனின் குணம் அவனது நெருக்கடி காலத்தில்தான் வெளிப்படும் என்கிறார் சாணக்கியர். உங்களை வீழ்த்த நினைப்பவர்களுக்கு எதிராக நீங்கள் ஆயுதம் ஏந்த தேவையில்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதே அவர்களுக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. இந்த துரோகங்களும் அப்படியே. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். சாணக்கியரின் வழியில் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.